இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய காணொளியில் கண்கள் பாதுகாப்பு பற்றி பார்ப்போம். குழந்தைகளின் கண் பார்வை தீர்க்கமானதாகவும் கூர்மையானதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அதிக நேரம் உறக்கத்தில் இருக்கிறார்கள். கண்கள் மூடியே இருக்கிறது. மின் ஒளி அவர்கள் கண்களில் படுவதில்லை. பகலின் வெளிச்சம் மட்டும் அவர்கள் கண்களில் படுவதால் குழந்தைகளின் கண்கள் அதிக சக்தி பெறுகிறது. இதே குழந்தைகள் 4 வயதில் படிக்கத் தொடங்கும் போதும் கைபேசி, தொலைக்காட்சி மற்றும் ஊடக பயன்பாடு அதிகமாகும் போதும் சூரிய உதயத்திற்கும் பின் வெகுநேரம் தூங்குவதாலும் அவர்களின் கண்கள் பாதிப்படைகிறது. வளரும் குழந்தைகளுக்கு அலைபேசி, தொலைக்காட்சி போன்ற ஊடகத்தின் வெளிச்சத்தில் நம் தாய்மார் உணவு ஊட்டி பழக்கி விடுகிறார்கள். உணவு உடலுக்கு நலம் தந்தாலும் கண்கள் பாதிப்புக்குள்ளாகிறது என்பதில் ஐயமில்லை. அலைபேசியை குழந்தைகளிடமிருந்து எடுத்துவிட்டால் அவர்கள் எரிச்சலும் கோபமும் அடைகிறார்கள். கத்தி பேசி எதிர்த்து நிற்கிறார்கள். இப்படி குணநல மாற்றம் ஏற்படும் போது கல்லீரல் சக்தி இழக்கிறது. இதன் காரணமாக பித்தநீர் அதிகம் சுரந்து வாந்தியாகவும் தூங்கி எழும்போது கண்களில் அழுக்காகவும் வெளியேறுகிறது. நம் கண்கள் வழியாகத்தான் கல்லீரல் சக்தி பெறுகிறது. கல்லீரலில் உயிர் சக்தி குறைந்தாலும் நோய் தாக்குதல் இருந்தாலும் அது கண்களில் தெரிந்துவிடும். கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும் என்று திருவிவிலியம் கூறுகிறது. நம் கண்களை பாதுகாத்து உடலை ஒளி பெற செய்ய நாம் செய்ய வேண்டியது என்ன? சூரிய உதயத்திற்கு முன் எழுதல் கண்களுக்கு இயல்பான குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த குளிர்ச்சி சக்தியாக மாற்றப்பட்டு கல்லீரலுக்கு ஆற்றலை கொடுக்கிறது. மாலை 6 மணிக்கு மேல் கண்களுக்கு கட்டாயம் ஓய்வு கொடுக்க வேண்டும்.
மின்சாரம் கண்டுபிடிக்கும் முன் நம் முன்னோர் மாலை 6 மணிக்கெல்லாம் இரவு உணவை முடித்துவிட்டு உறங்க சென்றதால் அவர்கள் நோயற்ற வாழ்வு வாழ்ந்தனர். முடிந்தவரை நம் வேலைகளை பகலில் செய்து முடித்து மின் விளக்கின் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக LED, CFL போன்ற மின் விளக்குகளை பயன்படுத்துவதால் மின்சாரம் குறைவாக செலவாகலாம். ஆனால் அதிகப்படியான ஒளிரும் வெளிச்சத்தால் கண் பாதிப்படையும். நாம் பயணம் செய்யும்போது கண்களை மூடியிருந்தால் கண் வழியாக சக்தி வெளியேறுவதை தடுத்து கண்களுக்கு ஓய்வு கொடுக்கலாம். பொறுமை உணர்வும் அதிகமாகும். பசுமையான செடி கொடி மரங்கள் நெல் வயல்களை தினமும் கண்டு ரசித்தால் கண்கள் சக்தி பெறும். பச்சை நிறம் கண்களுக்கும் கல்லீரலுக்கும் நல்லது. பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி போன்ற கீரைகளையும் கேரட், பப்பாளி, முட்டை போன்ற விட்டமின் ஏ அதிகமுள்ள உணவையும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கண்களை 8 திசையிலும் நீள் பார்வையில் அசைத்தும் வட்டமிட்டும் எதிர்வட்டமிட்டும் பயிற்சி மேற்கொண்டால் பாரதி சொன்ன ஒளிப்படைத்த கண்ணினாய், உறுதி கொண்ட நெஞ்சினாய், களிப்படைத்த மொழியினாய், நோய்களற்ற உடலினாய், விளையுமாண்பு யாவையும் பார்த்தன் போல் விழியினால் விளக்குவாய். வாழ்க வளமுடன்.